அருட்பெரும் ஜோதி குருஜி, 2026 நான் எப்படியாவது லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரனாக மாறணும், நான் என்ன செய்கிறது தயவு செஞ்சு சொல்லுங்க. நான் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கேன். பணப்பிரச்சனை பணப்பிரச்சனைன்னு இருந்து வாழ்ந்தது போதும். வர ஆண்டை என்னோடைய ஆண்டாக மாற்றணும். வர 365 நாளை எனக்கு பண நாட்களாக, தங்க நாட்களாக, ஆனந்த வெற்றி நாட்களாக மாற்றணுங்க குருஜி, சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் அழுது புலம்பி கேட்டிருந்தாங்க. அவருக்கு ஒரு பதிலை சொன்னேன், அதோடு சேர்ந்து உங்களுக்கும் ஒரு பதிலை சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான 5 விஷயத்தை 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1லிருந்து கடைபிடித்து பாருங்கள். ப்ராமிஸ் பண்ணுறேன், சேலஞ்ச் பண்ணுறேன். இந்த 2026ஆம் ஆண்டு முடிகிறதுக்குள்ள நான் சொன்ன விஷயத்தை கடைபிடித்து பாருங்கள். உங்களின் தலை எழுத்தையே நீங்கள் மாற்ற முடியும். மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் உங்களோட பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். ஒரு புது தொடக்கம் என்பது நமது வாழ்க்கையை ஒரு புது மாற்றத்தை நிச்சயமாகவே கொடுக்கும். 2026 அப்படிங்கிற தேதி மாறுறதுனால நம்ம வாழ்க்கை மாறாது. ஆனால் அந்த தேதி மாறும்போது நாம் மாற வேண்டும் என்று நம் வாழ்க்கைக்கான முயற்சியை பயிற்சியை செய்ய தொடங்கினால் மாறும். நான் எப்போதுமே சொல்லுவேன், வெற்றியின் ரகசியம் பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல்லணும் அப்படின்னா இந்த மூணும் வேணும். இந்த மூணோடு சேர்ந்து 2026இல் நான் சொல்லக்கூடிய 5 விஷயத்தை கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாய் சத்தியமாய் மாற்றங்கள் உண்டு. முதல் விஷயம், பணம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா முதல்ல பணத்தை நீங்கள் கவனிக்கணும். அப்போத்தான் பணம் உங்களை கவனிக்கும். பணத்தை நம்மளை கவனிக்க வைக்க என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிற கணக்கு வழக்கு எழுதுங்கள். ஆம், கணக்கு வழக்கு பார்க்குறவங்க வாழ்க்கையில் கணக்கு வழக்கே இல்லாமல் பணம் வரும். உங்களுக்கு வர ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இல்லை, இதை எப்போ பார்க்குறீங்களோ அன்று இரவிலிருந்து ஒவ்வொரு நாளும் என்ன வரவு, என்ன செலவு, என்ன சேமிப்பு, என்ன இருப்பு என்பதை கவனியுங்கள். ஏனென்றால் அப்போதுதான் பணத்தை நீங்கள் கவனிப்பீர்கள். இதுதான் எனக்கு தெரியுமே குருஜி. எப்பா, உலகத்தில் எல்லாமும் எல்லாத்துக்கும் தெரியும்ப்பா, ஆனால் செயல்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தான் நான் இருக்கேன். நீ செயல்படுத்து. இன்னையிலிருந்து இதை பார்க்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, வரவு செலவு கணக்கை எழுதுங்க. அது தயிர் பேக்கெட்டு வாங்கினாலும் சரி, மாவு பேக்கெட்டு வாங்கினாலும் சரி, கோயில் உண்டியில் போட்டாலும் சரி, 1ஆம் தேதியிலிருந்து வரவு செலவு கணக்கை பாருங்கள். 1. ரெண்டாவது, உங்களோட தேவையில்லாத எதிர்மறையான செலவுகளை நிறுத்தியே விடுங்க. அது என்ன எதிர்மறையான செலவு? பசியே இல்லைனாலும் மாடர்னாக போய் ஹோட்டலில் ஃபாஸ்ட் ஃபுட்ஸை சாப்பிட்றது, உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை சாப்பிட்றது, உணவை வாங்கி வீண் பண்ணுறது, அது வீடாக இருந்தாலும் சரி வெளியே போகிறதாக இருந்தாலும் சரி, தேவையே இல்லாத உணவுகளை தேவையே இல்லாமல் செலவு செய்து வாங்காதீர்கள். அதுக்கு வாயை கட்டி வயிற்றை கட்டி பொழைச்சிக்கலாம். நான் நம்மளோட Panavalakalai பயிற்சியில் சொல்லுவேன், எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் இப்போ சொந்த வீட்டில் வாழ்கிறாங்க, என்னை சொந்த வீட்டில் வாழ வச்சாங்க, அதுக்கு காரணம் அவங்க வாயை கட்டி வயிற்றை கட்டினங்காட்டிக்கு தான் இது நடந்துச்சு அப்படின்னு. எப்படிங்க குருஜின்னு அப்படி கேட்டால் எனக்கு தெரியும் அவங்க என்ன பண்ணுனாங்கன்னு. ஆனால் அது சொல்லலை, செஞ்சாங்க. எங்கள் அப்பா பஸ்ஸில் கண்டக்டராக இருந்தார், அப்புறம் செக்கிங் இன்ஸ்பெக்டராக இருந்தார், கடைசி ஒரு ஆஃபீஸராக ரிட்டையர்ட் ஆனார். அவர் என்ன பண்ணுவார்னா, டியூட்டி முடிஞ்சு அவர் இளநீ வாங்கி குடிப்பார். அந்த இளநீயில் இருக்கக்கூடிய தேங்காயை தன் மனைவிக்காகவும் தன் மகனுக்காகவும் வேணும்னு கொண்டு வருவாங்க. இப்படி சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறது ஒரு மேட்டரே இல்லை. ஆனால் நம்மளை நம்பி ஒரு உயிர் இருக்குது, அதுக்கு கொடுக்கணும், ஆனால் நமக்கான தேவையும் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு கொண்டு வருவார். இது ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் அதை நான் 15 வருஷமாக பணத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது அதோட வேல்யூ தெரியும். அது இல்லாமல் இது இன்னொன்று சொல்லியே தீரணும். இது எங்கள் அம்மா அப்பா பார்ப்பாங்களான்னு தெரியாது, நான் சொல்லுவேன். எங்கள் அம்மாவை வந்து என்னோடய உறவுகள் சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க. மல்லிகா வந்து எப்போதுமே இட்லியை எண்ணி தான் குழந்தைகளுக்கு வைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொந்த வீட்டில் இருக்கிறாங்க, எங்கள் அம்மா செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, என்னை பெற்றிருக்கிறாங்க, நான் உலகத்தில் ஃபேமஸாக இருக்கிறேன்னு எங்கள் அம்மாங்க. சரிங்களா? அவங்க தேவையான அளவு வைப்பாங்க. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்கள் சொந்தங்கள், அது சில சொந்தங்கள் பேரை சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லலை, எண்ணி தான் வைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வேறு எவ்வளோ புஷ்டியாக இருக்கிறேன்னு, ஆரோக்கியமாகவும் இருக்கேன், பயங்கர பாசிட்டிவாக இருக்கிறேன். என்னை நம்பி 10 லட்சம் பேர் உலக அளவில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் என் தாய் தான். ஸோ தேவையில்லாத செலவுகளை செய்யாதீங்க. இது ரெண்டாவது. இந்த டிப்ஸ் என் தாய்க்கு சமர்ப்பணம்னே சொல்லிக்கிறேன். யாரும் என் சொந்தத்தில் பல பேர் பார்ப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. பட் பார்த்தாலும் பார்க்காட்டி உண்மையை சொல்லி தானே தீரணும். அந்த நன்றி உணர்வு இருந்தால் தானே அது என் தாயோட பிளெஸ்ஸிங் எனக்கு கிடைக்கும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, எப்படியாவது நீங்கள் எந்த துறையில் ஜெயிக்கணும், என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு துறையை பற்றி கற்றுக்கிட்டே இருங்க. ஏன்னா more learning is more earning. More learning அதாவது நிறைய கற்றுக்கொள்பவனுக்கு தான் செல்வ செழிப்பு பெருகும். ஸோ நீங்கள் கற்றுக்கங்க. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மந்திரத்தை கற்றுக்கங்க, ஒரு சிறப்பு கலைகளை கற்றுக்கங்க, ஒரு புது விஷயத்தை கற்றுக்கங்க, அல்லது உங்கள் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கங்க. கற்றுக்கொள்ளணுங்கிற உணர்வு இருக்கிறவனுக்கு வளர்ச்சி என்பது மிக மிக எளிது. புரிஞ்சுதுங்களா? கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எவனுக்கும் வளர்ச்சி என்பது மிக மிக எளிது. So more learning is more earning. என்ன வேணாலும் கற்றுக்கங்க, நல்லதையும் கற்றுக்கங்க, கெட்டதையும் கற்றுக்குங்க. ஏன்னா களவும் கற்று மற தாத்தன் சொல்லியிருக்கிறார். இது மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட்டு, நம்ம உடல் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வம். ஓகேங்களா? Health is wealth, but wealth is not a health.
ஆரோக்கியம் செல்வத்தை விட ஆரோக்கியம் சிறந்தது தான். ஆனால் ஆரோக்கியத்தை விட செல்வம் சிறந்ததல்ல. ஆனால் ஆரோக்கியத்தை பெருக்கணும்னா, செல்வத்தை பெருக்கணும்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இருந்தால் தான் ஓட முடியும், தேட முடியும், சம்பாதிக்க முடியும். நம்ம இருக்கணும்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல தூக்கம் வரணும், நல்லா பசி எடுக்கணும், நல்லா ஆரோக்கியமாக உணவு உண்ணணும். அதுக்கு இந்த உடம்பை நல்லா வச்சுக்கணும். சித்தர்கள் சொல்கிறாங்க, உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு மிக மிகவும் தகுதியான ஒரே இடம் இந்த உடல் தான். இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்யுங்க. ஒரு நாளைக்கு எப்படியாவது இந்த ஆண்டு ஒரு நாளைக்கு 20லேருந்து 30 நிமிஷம் வேர்வை வெளியே வர மாதிரி நடங்க. நடந்தாவே போதும். வேறு எந்த எக்ஸசைஸுமே ஓடணும், ஜிம்முக்கு போகணும் அப்படிங்கிறதும் கூட வேண்டியதில்லை. நம்ம பெரியவங்க சொல்கிற அழகான விஷயம், நட. ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷமாவது நட. 30 நிமிஷம் முடியாதுங்க குருஜி அப்படிங்கிறவங்க 3 நேரம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சு 10-10 நிமிஷம் நடந்து பாருங்க. சாப்பிட்ட சாப்பாடுனால் ஆகக்கூடிய எதிர்மறைகள் ஆகாது, ஈஸியாக ஜீரணமாகும். சுகர் இருக்கிறவங்க இதை பயிற்சியாகவே செஞ்சீங்கன்னா சுகர் சார்ந்த மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனையும் சரியாகும். ஜீரண சக்தி மிக அற்புதமாக இருக்கும். ஸோ நாலாவது என்ன, ஒரு நாளைக்கு 20லேருந்து 30 நிமிடம் நடக்கணும், அல்லது ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸை நடக்கணும். இது நாலாவது பாயிண்ட்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, சம்பாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற நல்ல நட்பு இருக்கக்கூடிய நட்பு வட்டத்தில் இருங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் நொய்யு நொய்யுன்னு புலம்புறவன், எப்போ பார்த்தாலும் கடன் கேட்குறவன், எப்போ பார்த்தாலும் மூக்கு சிந்திட்டு அழுதுட்டு இருக்கிறவன், இந்த மாதிரி நெகட்டிவான எவனையுமே அண்டவே விடாதுங்க. டே போடா வெளியே அப்படின்னு தைரியமாக சொல்லுங்கள். அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, தீயோர் தீய சக்தி அவர்கள். அந்த தீய சக்தி தான் நம்மளை கெடுத்துடும். நம்ம தூய சக்தியாக இருப்போம், அந்த தீய சக்தியை விலக்கி விடுவோம். எதிர்மறையான நட்பு வட்டாரத்தில் இருந்தால் வெளியே வாங்க. எதிர்மறையான நட்பு வட்டாரத்துக்குள்ளே போகவே போகாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எண்ணம் போல் வாழ்வு. நம்மளை சுற்றி என்ன மாதிரியான எண்ணம் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களோ அப்படி நீங்கள் இருப்பீர்கள். இந்த 5 விஷயத்தை இந்த 2026 கடைபிடிங்க. இது இல்லாமல் நான் மாதம் மாதம் ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்துவேன். கண்டிப்பாக அதில் கலந்துக்குங்க. ஏதோ ஒரு புது விஷயம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த ஆண்டில் ஒரு முறையாக என்னை வந்து பர்சனல் கன்சல்டிங்கில் வந்து சந்தியுங்க. நம்மளோட நேரடி பயிற்சி வகுப்பில் வந்து சந்தியுங்க. உங்கள் வாழ்க்கையில் 2026 அக்ஷயம் டிவைன் சென்டருக்கும் குபேர பீடத்திற்கும் வந்தீங்கன்னா நான் ப்ராமிஸ் பண்ணித்தரேன், உங்கள் வாழ்க்கையை 2026 பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரேன். இந்த ஐந்தையும் கடைபிடியுங்கள். நான் என்னையும் தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்கள், வந்து சந்தியுங்க. முன்னேற்றி தருகிறேன் உங்கள் வாழ்க்கையை. 2026 நம்ம ஆண்டாக இருக்கட்டும். கனவு காணுங்கள், அதை செயல்படுத்துங்கள், அதற்கான எல்லா முயற்சியும் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் வெல்வீர்கள். உங்கள் வாழ்வில் வெல்ல நான் வழிநடத்துகிறேன். வாருங்கள். கோடீஸ்வர வாழ்க்கையை உழைத்து உழைத்து குபேர வழிபாட்டை செய்து செய்து அடைந்தே தீர்வோம். 2026 நம்ம ஆண்டு செல்வ செழிப்பான குபேராண்டாய் மாற்றலாம்.
பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் அப்படியே அமையட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.